அனைவருக்கும் வணக்கம். உங்கள் வாழ்க்கையின் மகிழ்ச்சி யாரை சார்ந்துள்ளது? அது உங்களையும் உங்கள் எண்ணங்களையும் மட்டுமே சார்ந்துள்ளது. எளிதான வாழ்க்கையை கேட்காதீர்கள். கடினமான ஒன்றை தாங்கும் வலிமைக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். இல்லாததை ஆசைப்பட்டு இருப்பதையும் கெடுக்க வேண்டாம். உங்களிடம் இருப்பதில் திருப்தி கொள்ளுங்கள். அதில்தான் உங்கள் மகிழ்ச்சி உள்ளது. ஒருவர் தன்னை தாழ்த்திக் கொள்வதும் உயர்த்தி கொள்வதும் அவரவர் மனதை பொறுத்தே இருக்கிறது. மனம் தன்னை உயர்த்தி கொள்ள பழகிவிட்டால் இணையில்லாத இன்ப நிலையை அடையலாம். வாழ்க்கையில் கஷ்டங்கள் வலிமையானதுதான். ஆனால் அதைவிட வலிமையானது நீ உன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை. இன்பத்திலும் சரி துன்பத்திலும் சரி நாம் நினைவில் வைத்து கொள்ள வேண்டிய ஒன்றே ஒன்றுதான். இந்த நிமிடம் நிரந்தரம் இல்லை, இதுவும் கடந்து போகும். அடுத்தவரோடு ஒப்பிட்டு உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளாதே. இந்த உலகத்திலே சிறந்தவன் நீதான். இதை எப்போதும் நீ நம்பு. சாதிக்க நினைப்பவன் மட்டுமே சோதிக்கப்படுகிறான். அதுபோல பிறரை அதிகமாக நேசிப்பவன் மட்டுமே அதிகம் காயப்படுகிறான். யாருடைய நம்பிக்கையும் குலைக்க முயலாதே. இயன்றால் அவனுக்கு அதைவிட மேலான ஒன்றை கொடு. முடிந்தால் ஒரு மனிதனை அவன் நிற்கும் நிலையிலிருந்து மேல் நோக்கி தள்ள முயற்சி செய். ஆனால் அவனிடம் உள்ளதை அழிக்காதே. தோல்விகளுக்கு தலை வணங்கினால், நாம் மூலையில் முடங்கிவிட்டால் நம் பயணம் செய்யும் பாதையும் மூடிக்கொள்ளும். எதற்காகவும் வருத்தப்படாதே. வருத்தம் கோபத்தை உண்டாக்குகிறது. கோபம் வெறுப்பை ஏற்படுத்துகிறது. வெறுப்பு விரோதமாக மாறுகிறது. விரோதம் பகையாகிறது. ஆகவே வருத்தம் ஏற்படும் போதே அதை அலட்சியப்படுத்தி விடுங்கள். பணமும் பட்டமும் மனிதனால் விரும்பப்படுகின்றன என்பதற்காக தீமையின் துணை கொண்டு அவற்றை தேடிக்கொள்ளாதே. வறுமையும் தாழ்வும் மனிதனால் வெறுக்கப்படுகின்றன என்பதற்காக தீமையின் துணை கொண்டு அவற்றை போக்கிக் கொள்ளாதே. மகிழ்ச்சியின் ரகசியம் அதிகமாக தேடுவதில் இல்லை, ஆனால் குறைவாக அனுபவிக்கும் திறனை வளர்த்து கொள்வதில் உள்ளது. நன்றி, வணக்கம்.